நவம்பர் மாதம் பதினெட்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி பதினெட்டு இருபத்தி நான்கு. கருணையே ஊற்றான எம் இறைவா, உம்மை போற்றுகின்ற உம்மை புகழுகின்றோம் அப்பா. இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் ஆண்டவரே ஆண்டவரை கேட்டு அதன்படி வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு அழைப்பு கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு கிருபையும் அருளையும் தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளிலே இயேசுவே, திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். குறிப்பாக எல்லா புனிதர் புனிதர்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவர்களுடைய வாழ்க்கை எங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையை தந்ததற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்து எப்போதும் ஆண்டவரே எங்களுக்காக பரிந்து பேசுகின்ற அந்த தாயை ஆண்டவரை நாங்கள் போற்றும்படியாக செய்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இன்றைய நாளில் திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்கள், பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்களை அவரை நீரே நிறைவாக ஆசீர்வதிக்கப் போவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீரே எங்களுக்கு ஒளியாக இருந்து எங்களை வழி நடத்தியருளும் ஆண்டவரே. ஆண்டவரே, ஒளியில் நடக்கின்ற பிள்ளைகள் ஒருபோதும் இருளிலே ஆண்டவரே விழுந்து விடாதபடிக்கு இயேசுவே நீரே எங்களை மறைத்து கொள்ளும் அப்பா. உம்முடைய செட்டையிலே வைத்து மறைத்து ஆண்டவரே எப்போதுமே கடவுளுக்கு பிரியமான பிள்ளைகளாக நாங்கள் இருக்கும்படியாக செய்தருளும். ஒரே உம்மிடத்தில் வர தகுதி அற்ற நிலையில் நாங்கள் இருந்தாலும் கூட நீர் எங்களை ஒருபோதும் கைவிடாமல் ஆண்டவரே இரு கரம் அலை விரித்து எங்களை ஒவ்வொரு நாளும் எங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றவர் நீர் ஒருவரே இயேசுவே. உம்மை போன்ற அன்பு எங்களுக்கு யாரும் ஆண்டவரை கொடுப்பதில்லை தகப்பனே. அவரே உம்முடைய அன்பை நாங்கள் உதறிய தருணத்திற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். எங்களை மன்னித்து முற்றிலும் ஏற்றுக்கொள்வீராக பா தந்தையே. இன்றைய நாள் முழுவதும் இயேசுவே உம்முடைய ஆலோசனையின்படி நாங்கள் நடப்பதற்கு உம்முடைய தூய ஆவியை எங்களுக்கு தாரும் அப்பா. உம்முடைய தா உம்முடைய தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் நாங்கள் பெற்றுக்கொண்டு எப்போதுமே கடவுளோடு இணைந்து நாங்கள் செயல்படுத்துவதற்கு நீரே உதவி செய்தருளும். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை நடுவே நாங்கள் செவியில் போட்டு தகப்பனே அதை நாங்கள் வாழ்வாக்கும்படியாக செய்தருளும் ஆண்டவரே. ஆண்டவரே, திக்கற்றவர்கள், அனாதைகள், வறியோர் என்று இந்த உலகத்திலே ஆண்டவரே ஓரம் கட்டப்பட்ட எல்லா மக்களையும் ஆண்டவரே நீர் ஏறெடுத்து பாரும் தகப்பனே. உம்முடைய தயை கண்களை அவர்கள் மேல் திருப்பி அருளும் அப்பா. உம்முடைய தூதர்களை கொண்டு அவர்களை பராமரித்தலும் பாதுகாத்தலும் உம்முடைய அன்பை அவர்கள் முழுமையாக பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, பிரிந்து கிடக்கின்ற குடும்பங்கள் தகப்பனே உண்மையான ஆண்டவரை ஒருவருக்கொருவர் புனி புரிந்து கொண்டு உண்மையான அன்பை பகிர்ந்து கொள்ளும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, போதைக்கு அடிமையாகி தகப்பனே ஒரே தங்களுடைய வாழ்க்கையை சீரழித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்தருளும் தகப்பனே.
ஆண்டவரே அவர்கள் பாவ சேற்றிலிருந்து அவர்களை ஆண்டவரே நீரே தூக்கி அருளும் அப்பா. ஆண்டவரே நீர் நினைத்தால் முடியும் தகப்பனே. ஆண்டவரே அவர்கள் நாள் தகப்பனே பெற்றோர்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் விடுகின்றார்கள் தகப்பனே. அப்படிப்பட்ட பெற்றோர்களுக்கு நீரே ஆறுதலாக இருந்தருளும் இயேசுவே. அன்பு ஆண்டவரே, திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு தகுந்த துணையை தகப்பனே தக்க நேரத்தில் கொடுத்து அவர்களும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கும் ஆண்டவர் திருச்சபைக்கும் உகந்த பிள்ளைகளாக வாழும்படியாக செய்தருளும். ஆண்டவரை படிக்கின்ற பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் தகப்பனே அவர்கள் எப்போதுமே ஆண்டவரே பெரியோருக்கும் பெற்றோருக்கும் மதிப்பு கொடுத்து ஆசிரியர்கள் மதிக்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் தகப்பனே. அவர்களுக்கு உண்மையான ஞானத்தையும் உடல் உள்ள ஆன்ம பலத்தையும் அவர்களுக்கு தாரும் தகப்பனே. இப்படியாக தகப்பனே முழுமையாக ஆண்டவரே எங்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கணும். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.